இன்று நாளுக்கான இரண்டாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது இருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எமது வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து எம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்தும் விடுங்கள். நன்றி. ஆம் நேயர்களே, இரண்டாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு கணக்கு பதிவாளருக்கான வேகன்சி இருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. மணித்தியாலத்துக்கு வந்து $25 சம்பளம், வாரத்திற்கு 30 மணி நேர வேலை. டீட்டெயிலான இதனுடைய விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்றேன். ஸோ அதை வடிவா பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த வேலை உங்களுக்கு சூட்டபிளாக இருக்குமா அப்படின்னு சொன்னா இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் என்பது இந்த வேலையினுடைய சிறப்பு. ஸோ அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் logbarn1912hiring@gmail.com. So இது வந்து எல்லா டீட்டெயிலும் வந்து வாட்ஸ்அப்பில் வரும். ஸோ அதில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி 2025 6ஆம் மாதம் 9ஆம் தேதி. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.